அனைவருக்கும் வணக்கம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காண்போம். மேச ராசியில் பிறந்து வாழ்க்கை தினந்தனம் மோசமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு புலம்பக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் பரணி. நாங்கள் மட்டும்தான் அப்படி புலம்புறோமா அப்படின்னா, உங்களுக்கு முதலில் இருக்கக்கூடிய அசுவினி நட்சத்திரம் அவர்கள் உங்களை விட அதிகமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, உங்களுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா அது உங்களை விட அதிகமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே இக்கரையிலிருந்து பார்த்தால் அக்கறையில் பச்சையாக தெரியும், அக்கறையிலிருந்து பார்த்தா இக்கரை பச்சையாக தெரியும். எல்லோருக்குமே ஒவ்வொரு புலம்பல், எல்லோருக்குமே ஒவ்வொரு அவநம்பிக்கை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மேச ராசி பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரம். 4 பாதங்களும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூக்கு மொழியும் அழகான உடல்வாகும் கொண்டவர்களாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அண்டை அயலான் தொந்தரவுகள் இருக்கும். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகை சங்கடங்கள் நிலவும். பெரும்பாலும் சொந்தக்காரர்களுடைய ஆதரவு குறையும். குடும்பத்தில் பரம்பரை வம்சாவளியில் 2 திருமணங்கள் செய்தவர்கள் இருப்பார்கள். செம்மண் பூமி, மேட்டாங்காடு இந்த மாதிரியான நிலபுல சொத்துக்கள் கொண்டவர்கள் விவசாயிகளாகவும் இருப்பார்கள். அரசு வேலையில் ஜொலிக்கும் அமைப்பும் உண்டு. பாரம்பரியமான குடும்பம், குலதெய்வம் பெயர் சொன்னால் ஊருக்கே தெரியும். மேசராசியினுடைய காரத்துவம் பரணி நட்சத்திர அன்பர்களிடம் வெளிப்படும். பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று ஜோதிட சாஸ்திர விதிகள் சொல்கிறது. பெரும்பாலும் தரணி ஆளாவிட்டாலும் தன்னுடைய குடும்பத்தை ஆள்வதற்கு சரியான காலகட்டத்தில் திருமணம் நடக்க மாட்டேங்குது. அப்படியே திருமணம் நடந்தாலும் சரியான காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி வந்து எண்ணற்ற குழப்பங்கள் பரணி நட்சத்திர அன்பர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இது ஏன் அப்படின்னா, காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் உக்கரமாக, கோபமாக, வைராக்கியமாக அமர்ந்திருக்கிறது. இந்த பரணி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உச்சமும் தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சனி பகவான் நேசமும் அடைகிறார்.
27 நட்சத்திரத்திலும் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகார ஆளுமை திறன் கொண்டவர்கள். குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். தானே தன்னுடைய சுய முயற்சியால் கையை ஓண்டி கரணம் போட்டு முன்னேற்றம் அடையக்கூடியவர்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு செல்ல பிள்ளையாக குடும்பத்தை விட்டு தள்ளியும் பிரிந்தும் இருக்கக்கூடிய நிலை 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே அமையும். சோபகிருது வருடம் தட்சாயன காலம் மார்கழி மாதம் 16வது நாள் கிருஷ்ணாபட்சம் பஞ்சமி திதியும் மக நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்னியா லக்னத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது ஒரு ஆண்டு 365 நாட்களுக்கு பலன் பார்க்கும்போது சனி, ராகு, கேது, குரு இந்த 4 வருட கிரகங்களை பார்த்தால் போதும். சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக இருக்கிறார். மீன ராசியில் ராகு, கன்னி ராசியில் கேது, மேச ராசியில் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு, பிறகு ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த 2024 வருடத்தை பார்க்கும்போது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 4 வருட கிரகங்களை வைத்து பொது பலனாக பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலில் 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. 2024 வருடம் முதல் 4 மாத காலம் ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக சிறப்பாக சனி பகவான் பார்வையில் அமர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக புண்ணிய பலமும் கலத்தர பலமும் பாக்கிய பலமும் மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். கலத்தரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். 9ஆம் இடத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தந்தை மகனுக்குள் நல்ல உறவுகள் மேம்படும். நினைச்ச மாதிரி, எதிர்பார்த்த மாதிரி, ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையும். உபஜயஸ்தானமான 11ஆம் வீட்டிலே சனி பகவான் கடந்த 3 ஆண்டு காலமாக கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் கடுமையான போராட்டங்களை கொடுத்தது. விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கல, முட்டுவலி செலவுக்கே கை கொடுக்கல, உபய வருமானமும் சிறக்கலை. பெரும்பாலும் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை எல்லாமே இழுப்பறியாகவே இருக்கிறது. பெரும்பாலும் கண்ணீர் விட்டு அழுவாத குறை தான் பரணி நட்சத்திர அன்பர்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது.
2024 வருடம் முழுவதும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் 11ஆம் வீட்டிலே காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பரணி நட்சத்திர அன்பர்கள் படித்து முடித்துவிட்டு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் உடனே வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கை நிறையா சம்பளம் கிடைக்கும். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். 11ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவான் வந்து 5ஆம் வீட்டை பார்வை செய்கிறார், ஜென்ம ராசியை பார்வை செய்கிறார். இதுவரை மந்தமாக மெதுவாக பொறுமையாக போயிட்டு இருந்துச்சு. சனி பகவான் கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வேகமாக்குவார். நிலபுல அசையா சொத்துக்களை கொடுப்பார். நல்லா வீடு கட்டுறது, புதிய நிலபுல சொத்துக்களை வாங்குவது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். தன்னுடைய பேரப்பிள்ளையும் தன் தாத்தா சம்பாதித்த சொத்து என்று சொல்கிறதென்றால் கோச்சாரத்தில் சனி பகவான் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் வீட்டிலே சனி அமர்ந்து உங்கள் வேகத்தை தூண்டிவிடப் போகிறார். வேகமாக போகும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். வேகமாக சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்க போகிறீர்கள். இரண்டாம் தார திருமணம் நடக்கும். முதல் தர திருமணம் டைவர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் தர திருமணம் சனி பகவான் நடத்தி வைக்கப் போகிறார். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. பயம், பதற்றம், எவனோ செய்வனை வச்சுட்டான், மாய மந்திரம், பில்லி சூனியம் கேட்குது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த மாய மந்திர செய்வன போன்ற விஷயங்கள் உங்கள் மனதை விட்டு அகன்றுவிடும். தைரியமாக, சுறுசுறுப்பாக, வீரமாக செயல்படுவீர்கள். அஷ்டமம் பலம் பெற்றாலே அவஸ்தைகள் குறையும். கடந்த 18 மாதமாக ஜென்மராசியிலே அமர்ந்த ராகு பகவான் 12ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் இன்பமயம், அயன சயன போகஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. 12ஆம் வீட்டில் ராகு அமர்ந்து 12ஆம் வீட்டை விரிவுபடுத்துவார். சுப விரயச் செலவாக தரப்போகிறார். நல்லா வீடு கட்டலாம், மாடி மீது மாடி கட்டலாம். எதிர்காலத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். சுகபோக வாழ்க்கை அமையப்போகிறது.
ஆறாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்து அதிர்ஷ்டங்களை கொடுக்கப் போகிறார். கடனை குறைக்கப் போகிறார். பகையை தீர்க்கப் போகிறார். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தப் போகிறார். வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் தீரப்போகிறது. உங்களை வேணான்னு வெறுத்து ஒதுங்கிய நண்பர்கள், உறவினர்கள் உங்களை தேடி உங்கள் உதவியை நாடி ஓடி வரப்போகிறார்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குருபகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து தனம், வாக்கு, குடும்பத்தை, பொருளாதாரத்தை முன்னேற்றப் போகிறார். பணப்பிரச்சனை தீரும். குடும்ப பிரச்சனை தீரும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு முகம் சந்தோஷமாக கலகல கலகலன்னு சிரிப்பு வரும். கடந்த 3 ஆண்டு காலமாக அழுந்து கொண்டிருந்தீர்கள், வேதனைப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அந்த நிலையெல்லாம் மாறும். பணப்பிரச்சனை தீரும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். பல வருடமாக வரன் தேடிக்கிட்டே இருந்தாங்க, ஒன்று கூட செட் ஆகலை அப்படின்னா 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். பிற்பாதி 8 மாத காலம் குரு அருள் முழுமையாக கிடைக்கிறது. குருபகவான் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்து 5ஆம் பார்வையால் 6ஆம் வீட்டை பரி செய்வார். கடன், பகை, நோய், எதிரி, வழக்கு, வில்லங்கம் போன்ற பிரச்சனைகள் தீரும். வேலை, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நினைச்ச மாதிரி பொருளாதார நிலை உயரும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நினைத்த இடத்திற்கு இடம் பெயர்வு ஏற்படும். ஆறாம் இடத்தை குருபகவான் இயக்கப் போகிறார். இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆறாம் இடம் ஒரு மனிதனுக்கு பலமாக இருந்தால் தான் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி அடைய முடியும். குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை அஷ்டமத்திற்கு விழுகிறது. 8ஆம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது மறைமுக தொந்தரவுகள் நீங்கும். உங்களை பின்னாடி இழுத்து பிடிச்சிட்டு இருந்துச்சு, என்னமோ ஒன்று இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது, முன்னேறவே முடியல அப்படின்னு எவ்வளோ வேதனையில் இருந்தீர்கள். அந்த வேதனை, கலக்கமான மனநிலை, பயந்த சுபாவம் அதெல்லாம் நீங்க போகிறது. உங்களை கைப்பிடித்து மேலே தூக்கி விடுவதற்கு நண்பர்கள் ஒருவர் வருவார். நண்பனால் அதிர்ஷ்டம் உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிறிய தொழில், கடை, சிறிய வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். ஒரு 10 பேர், 20 பேர், 100 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய தரம் உயரும். தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயிகள் போட்ட விதை முளைக்கும். ஆடு மாடு கால்நடை உபய வருமானம், பெரிய அளவு பொருளாதார முன்னேற்றம் உண்டு.
விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் குருபகவான் 10ஆம் வீட்டை பரிவு செய்யும் பொழுது தொழில் வேலை மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் தரணி ஆளும் அமைப்பு 2024 வருடம் பிற்பாதி 8 மாத காலம் குருபகவான் கொடுக்கிறார். ஃபஸ்ட்டில் இருந்த லாஸ்ட் வரைக்கும் 11ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து உங்களை வேகமாக நேர் வழியில் சிறப்பாக சனி பகவான் செயல்படுத்த போகிறார். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் மிக மிக சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.